Experience senior living inside Chennai from Elements, starting at rupees 85 lakhs. Call 9790399039.
அண்மை செய்தி. பொய்யான வாக்குறுதிகள் கூறி ஆட்சிக்கு வந்த திமுக கடந்த 4 ஆண்டுகளாக பொதுமக்களை வஞ்சிப்பதையே தொழிலாக வைத்திருக்கிறது என்று தமிழக பாஜக முன்னாள் தலைவர் Annamalai குற்றம் சாட்டியுள்ளார். கடந்த 2012ஆம் ஆண்டு முதல் பள்ளிக்கல்வித்துறையில் இசை, ஓவியம், தையல், உடற்பயிற்சி உள்ளிட்ட 8 பிரிவுகளில் பகுதி நேர சிறப்பு ஆசிரியர்களாக பணியாற்றி வந்த 12,000த்திற்கும் அதிகமான ஆசிரியர்களை ஆட்சிக்கு வந்ததும் பணி நிரந்தரம் செய்ய நடவடிக்கை எடுப்போம் என்ற தனது தேர்தல் வாக்குறுதி எண் 181இல் கூறிய திமுக கடந்த 4 ஆண்டுகளாக ஏமாற்றி வருகிறது என Annamalai குற்றம் சாட்டியுள்ளார். கடந்த 4 ஆண்டுகளாக அற வழியில் தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி போராடி கொண்டிருக்கும் பகுதி நேர ஆசிரியர் பெருமக்களுக்கு திமுக அரசின் பதில் என்ன என Annamalai கேள்வி எழுப்பியுள்ளார். முதலமைச்சர் தொடங்கி ஒட்டுமொத்த திமுக அமைச்சர்களும் சிலை வைப்பது, பெயர் வைப்பது என ஊடகங்களில் ஒரு நாள் தலைப்புச் செய்திக்காக அலைந்து கொண்டிருக்கிறார்களே தவிர உண்மையான மக்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதில் கவனம் செலுத்துவது இல்லை என Annamalai குற்றம் சாட்டியுள்ளார். உடனடியாக பகுதி நேர ஆசிரியர் பெருமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களின் நியாயமான கோரிக்கைகளை பரிசீலித்து அரசு நிறைவேற்ற முன்வர வேண்டும் என Annamalai வலியுறுத்தியுள்ளார்.